ஏ பூவே, ஐயோ ஐயோ, இந்த வேலையை யாரா பார்த்தது? டே பூவே, டே பையா, எங்கேயும் போக முடியாது. ஆ உள்ளதாங்கிறா பொழுது பார்க்கலாம், இருக்கட்டும். வருவார் வருவார், இங்கே தான் போய்க்கிறாரு கூட்டுரோடு வரைக்கும் வந்துடுவார். வேன் வேன் வச்சுன்னு வர்றாரு. ஏய் என்ன தைரியம் தான் எங்கள் ஐயா பார்த்து சிரிப்பேன். ஆ சிரிக்கலாமா? இப்படிவா அப்படி சிரிக்கலாமா? வாடின்னு சொல்கிறேன், வாடின்னு சொல்கிறேன். சுறுசுறு சுறுசுறுப்புக்குதான்.
கோவிந்தா கோவிந்தா,
நீ கோவிந்தனை கூட்டாலும் சரி, ராமசாமி முன்சாமி கூட்டாலும் நம்மகிட்ட ஒரு பக்கு வராது. வாது நான் காவல் புரியுறேன், நான் சொல்கிற வேலை செய்யணும். ஓடு.
ஓட மாட்டேன்டா.
என்னதா ஓட மாட்டேன்.
ஐயோ
ஓடு ஓடு, சொல்கிற வேலை செய்ய ஓடு. எப்படி ஓடுற? எப்படி ஓடுறியா? இங்கன்னா பேச்சு காமிக்கிறான், பேச்சு காமிக்கிறான்.
கோவிந்தா,
ஓடு. ஏய் போ, சுத்தியா போ. தாயம்மா தாயே, நல்ல புத்தி கொடுக்கணும் அவளுக்கு.
அமைதி.
வா சுத்தியா, வா வா வா, சுத்தியா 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 சுத்தியா. ஜெகமா தாயே, பொலி ஓட போறாங்க மசான வலி போறான். ஆத்தா வந்துட்டா போ, வா வா. நான் ஏன் ஓட போறேன்? போய் பாரு, நான் ஓடுறேன். மேலே வா, நீ ஓடுனது போது மேலே வா, மேலே வா.
போதுமாடா ஓடுனது?
அம்மால இங்கே ஓடுறீங்க ஓடாறீங்கன்னா கோயிலு போய் கோயிலா சுத்தின்னு கோயிலா சுத்தி கோயிலா சுத்திக்கணும், கோயில் சுத்தின்னு வருவா. உக்கார் உக்காரு.
நீ தான்றா ஓட சொன்ன.
என்ன சோறு போடுறாங்களா? இல்லை சோறை போடுறாங்க. எழுந்து
உக்கா யார் சொல்லம்மா, சொல்ற கேக்குறாரு குழந்தை.
யாரு உக்காருன்னு எங்கள் அக்கா இருந்தாங்க. எங்கள் அக்கா வேண்டாம் கபடியா ரொம்ப பெரிய பேச்சு. உக்காரு, ஏந்து உக்காரு, ஏந்து உக்காரு, சேர்ல உக்காரு. நான் ஐயோ ஐயோ, என்ன எங்கள் அக்கால நான் உன் ஒய்ஃபை காட்டேன். நான் கம்முனிடுறேன். அம்மா வெறுப்பேத்துங்க. பாரா உஷார், நம்மளை மீறி யாரும் போக முடியாது, உள்ளே நோய முடியாது. பாரா உஷார், பாரா உஷார்.
லட்சுமி,
தாராசூர் ஆக்கடை முக்கூர் முக் மூக்கூர்.
ஆக்கூர் முக்கூர் முக்கூர் சப்பூர் வக்கூர்.
என்ன இவன் நடுத்தர பார்த்தானா?
பாரா உஷார்,
அப்படித்தான் போல் தெரிகின்றது.
பாரா உஷார்.
பேருந்த லட்சுமி, இதுதான் சிவசங்கராபுரி கோட்டை. காவல் எவ்வளவு சர்வ ஜாக்கிரதையோடு காவல் புரிந்து கொண்டிருக்கிறான்.
நம்மளை மீறி யாரும் உள்ள நோய முடியாது.
இவனை மீறி நம்மால் ஏதாவது செய்ய முடியும் என்று நினைக்கிறாயா?
மோசமான ஆள்.
செய்ய முடியாது. அதற்காக இவன் உறக்கத்தில் இருந்தால்தான் நம்முடைய மக்களை காப்பாற்ற முடியும்.
அப்படியா?
சீதேவி நீக்கவருக்கு மூதேவியை கொடுத்து விடு நீ அவனுக்கு.
நீங்கள் உரைத்தவாறே ஆகட்டும் சுவாமி. இப்போதே சீதேவி நீக்கி மூதேவியை அளிக்கின்றேன்.
ஆமா ஆமா, உனக்கு மட்டும்தான் வேற.
இங்கு உள்ள அனைவருக்கும் மூதேவி சேர வேண்டும்.
எல்லாத்தையும்
ஓ நமோ நாராயணா, ஓ நமோ நாராயணா.
சுவாமி,
சவால்.
நீங்கள் உரைத்தவாறே அவனுக்கு மூதேவி அளித்து விட்டேன். இப்பொழுது நல்ல உறக்கத்தில் இருக்கின்றான் சுவாமி.
இதுதான் சரியான தருணம். இந்த தருணத்தை பயன்படுத்த நம்முடைய மகளை சிறைபிடிக்க வேண்டும்.
புறப்படுங்கள்
புறப்படு போகலாம். மகளே கங்கா, ஆ,
மகளே.
அப்பா அம்மா வந்து விட்டீர்களா? பச்சை நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் அவர் செவ்விதழ்.
பச்சை நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் அவர் தூவிதழே.
பச்சை நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் செவ்விதழ். மஞ்சள் நிறம்
மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம்.
மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம், வெண்ணெய் நிறம் அவர் திரு மலர்கள்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன்.
எப்படி உறங்குகிறான் பாருங்கள்.
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயர் திருப்பாட்டு.
நானிலும் நாரணன் விளையாட்டு, நாரண பெயரில் திருப்பாட்டு.
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயர் திருப்பாட்டு. ஆயர் குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு.
ஆயர் குல பிள்ளை விளையாட்டு. ஆடியவர் நெஞ்சு மலர்கள்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், அந்த மாலவன் கருணை மனம் கண்டேன்.
அப்பா அம்மா, நல்ல நேரத்தில் வந்து விட்டீர்களே, அது போதும் எனக்கு.
மகளே,
எத்தனை காலம் தான் இந்த சிறையில் நான் இருப்பது என்று தெரியவில்லை. சாமியோ அவனுக்கு பயந்து சென்றவர் இன்னும் வரவே இல்லையே.
நீ வருந்த தேவையில்லை அம்மா. அதையெல்லாம் யாம் அறிந்தவன் நான். நடந்தது, நடக்க இருப்பது, இனிமேல் நடக்க போவது
முக்காலத்தையும் தாங்கள் உணர்ந்தவராயிற்று.
அனைத்தும் யாம் அறிவோம். அதனால் நான் உன்னை காப்பாற்ற ஓடோடி வந்தோம்.
என் சுவாமி மீண்டும் வருவாரா?
நிச்சயமாக நான் பார்த்துக் கொள்வேன். அம்மா, இந்த சிறையில் இருந்தா ஏதாவது துன்பங்கள் ஏற்பட்டதா உனக்கு?
துன்பங்களா?
என்னம்மா?
இதோ இருக்கிற பாருப்பா, எப்படி எப்படி நல்லா கும்பகார மாதிரி தூங்கி நிற்கிற மாதிரி தின்னுட்டு.
இதோ காவல் காவலன் உன்னுடைய தாய் செய்த லீலை அது.
அப்படியா?
ஆமாம்,
என்ன தாயே,
அவனுக்கு மூதேவை அளித்திருக்கிறேன்.
ஸ்ரீதேவியை நீக்கி மூதேவியை கொடுத்து விட்டால் உன்னுடைய தாயார்.
அப்படியா?
ம் சரி, உன்னை வாடி என்றும்
அது போதும். அப்பா என்னை அடி அடி என்று அடித்தான், உதைத்தான், பாடி என்றும் போடி என்றும் என்னை படாத சித்திரவதைகளை செய்தான் இவன்.
அப்படியா?
வாடி.
அப்படி என்றால் அந்த கோபத்தை அனைத்து இப்பொழுது தீர்த்துக்கொள்.
ஏமா, உன்னை பார்த்து வாடி என்றும் போடி என்றுமா பேசினான்.
நான் தீர்த்து வைக்கிறேன். ஆமாப்பா,
இவருக்கு சரியான பாடத்தை நான் கற்பிக்க வேண்டாமா?
இவனை அணமுடிச்சு வச்சுட்டு போற மாதிரி இவனை.
நான் யார் என்பதை இவருக்கு காண்பிக்க வேண்டும்.
ஆமா, தூக்க அவனை.
தூக்குங்க அணமுறைங்க, உயிரோடு அணமுறைங்க இவனை. லட்சுமி, உண்டான ஏற்பாடு செய்யுங்க, கொண்டு வாங்க.
எட்டி உதைக்கிற, அடிக்கிற, எட்டி உதைக்கிற. ஐயோ அம்மா.
ஏமா, நாம எதிரியா இருந்தா கூட செத்த பாம்பு அடிக்கக்கூடாது.
ஆ
இப்ப உறக்கத்தில் இருக்கிறான் அவன்.
அப்படியா?
அவனுக்கு எதுவும் தெரியாது.
ஆ
நீ உதைக்கிறது தெரியுமா அவனுக்கு? அணமுறைங்க அவனை.
அப்பா அப்பா, நீங்க இங்க வந்ததுக்கு அடையாளம்பா இது.
என்னம்மா? நான் வந்து போறது தெரிய வேண்டும் அவருக்கு. ஆ ஆ
பட்ட நாமத்தை போட அவனுக்கு.
போதுமா போதுமா? ம், கூடாது, போதும் விடு. லட்சுமி, கொண்டு வா. போதும், இதுக்கு மேல தாங்க மாட்டான் அவன். ஏம்மா வாயை கட்டுமா அவனை? வாயை கட்டு.
இல்லைங்கப்பா.
இந்தா வாயை திறப்பா.
எடுமா எடுமா எடுமா.
இறந்திடவா
நீ பிறந்தாய்
அன்பே நீ ஊருக்குள்ளே நண்பர்களே.
எப்படியோ ஒன்று. கங்கா, லட்சுமி, வந்தோம்.
சுவாமி
இந்த காவலனை சித்திரவதை செய்த காலத்தால் நம்முடைய மகளை இவனை உயிரோடு அணைமுறித்து விட்டோம். நாம் இங்கிருந்து புறப்பட வேண்டும்.
புறப்படலாம்.
அரக்கன் வந்தாலும் வந்து விடுவான். புறப்பட போகலாம்.
வாருங்கள், வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
வா மகளே.
கட்டளையிட்டிட கண்டு மகிழ்ந்திட கண்டு வரலாம், கங்கையை கொண்டு வரலாம். கட்டளையிட்டிட கண்டு மகிழ்ந்திட கண்டு வரலாம் கங்கையை. நான் அமைதியாகுங்க அண்ணா. அடினா என்ன அடினா வெட்டனா இடி.
பூச்சவர் கடி.
நீங்க என்னன்னா காவல் பெரிய காவல் இருக்கலாம். ஏன் காவல் பூவு காவல் மேய்க்கிறோம்.
அம்மா இப்ப யாவல் மாரி அவன்.
இங்க பார், விடிஞ்சா கல்யாணம் எனக்கு கங்கைக்கும் மாலையோட வந்துக்கிற மத்தியா. இப்பதான் போய் இந்த செய்திய என் பூ கிட்ட சொல்ல பாரு. சிறப்பா காவல் இருப்பான். இப்போ வர பாரு. ஏ பூவு, ஐயோ ஐயோ, இந்த வேலையை யாரா பாக்குது? டே பூவு, டே பையா, டே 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 பூவே, டே பூவே, அடே பூவரசா, டேய் டே பூவே, டேய் என்னடா இது?
போய்
டே பூவரசா, நெருங்கி சிரிப்பாரு. டேய் டே பூவே, இவனுங்களாம் என்ன ஒரு
மாட்டு கரவேலாயே மாட்டே கொஞ்சம் பார்த்துக்கடா. காட்டு மல்லி புத்திருக்கேன், காவல்காரன் காத்திருக்கேன். தொட்ட பொண்ணு மயில காலம் இங்கு மேய பாக்குதடா.
டே பூவே, ஏன் டேய்
ஏன் ஏன்
டேய், அட பாவி, என்ன நிலைமையில இருக்கிற பாத்தியா?
ஏன் பாரியா,
உன்னை யாரோ உயிரோட அனுமதிச்சு வச்சு போயிருக்காங்களா? டேய் டேய், அண்ணாமலை சக்தி யாருக்கு?
யாரா கணக்கு வச்சுருவாங்க எனக்கு?
நாராயணன்.
ஆமா.
எப்படி?